வணக்கம் நண்பர்களே. இந்த காலேஜ் அட்மிஷன் சமயத்தில் கல்லூரி ஆசிரியர்கள் கொஞ்சம் கீனாக கவனித்து பார்த்தாங்கன்னாக்கா அவங்க கண்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் புலப்படும். முதன்முறையாக அந்த ஜென்ரேஷனில் இருந்து காலேஜில் படிக்க வர்றான் பார்த்தீங்களா, அவனுக்கு ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் காலேஜ் கோயர். அவங்க பெரும்பாலும் இந்த விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க, நெசவாளிகள், ஏழைகள் அவங்களாம் இருக்காங்க. அது எல்லா பிரிவையும் சேர்ந்தவங்க இருப்பாங்க. அவங்க வரும்போது அந்த பையனை அப்படி அம்மா அப்பா ரெண்டு பேரும் கையை பிடிச்சு கூட்டு வருவாங்க. அவங்களுடைய உடைகள் பார்த்தா ரொம்ப சாதாரணமாக இருக்கும், அழுக்காக இருக்கலாம். கையில் ஒரு மஞ்சப்பை, அழுக்கு மஞ்சப்பை. அட்மிஷன் போடும்போது சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் 3 ஆடு இருந்தது, அதை விற்றோம். ஒரு ஓட்டு வீடு இருந்தது, அதை அடமானம் வச்சிருக்கிறோம் இவனை படிக்க வைக்கிறதுக்காக. நகை நான் போட்டிருந்தேன் ஐயா, அம்மா சொல்லுவாங்க, அதை வந்து நாங்கள் பேங்க்கில் அடமானம் வச்சு தான் நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம்னு சொல்லுவாங்க. நாங்களும் அவங்களுக்கு அட்மிஷன் கொடுத்துட்டு அப்புறமேலு நல்லா படிக்கணும்ப்பா அப்படின்லாம் அட்வைஸ் எல்லாம் பண்ணுவோம். போகும்போதும் அந்த மஞ்சள் பையை வச்சுக்கிட்டு அப்பா அம்மா அந்த பையனை கையை பிடிச்சி கூப்பிட்டு போவாங்க. சரி, காலேஜில் சேர்ந்தாச்சு. ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு அப்புறமேலு அவன் டவுனுக்கு சிட்டிக்குள்ளே போய் சினிமா பார்க்க பழகுவான். கொஞ்சம் காசு உள்ள ஃப்ரெண்ட்ஸோடு அவன் சேர்ந்துருவான். அவன் லைஃப்பை பற்றிய அவுட்லுக்கு, ஆட்டிடியூடே அவனுக்கு கொஞ்சம் மாறிடும். 3 மாதத்துக்கு அப்புறம் அவங்க அப்பா அம்மா வருவாங்க, அதே மாதிரி உடையில் கையில் ஒரு அழுக்கு மஞ்சள் பையை வச்சுக்கிட்டு. அவங்கள பார்த்த உடனே அவன் என்ன பண்ணுவானாக்கா 360 டிகிரியில் அப்படியே சுற்றி பார்ப்பாங்க. யாராவது பார்க்குறாங்களா அம்மா அப்பா கூட பேசுறத. அம்மா அப்பாவை வந்து உடனே அங்கீகாரம் பண்றதுக்கு உண்டான மென்டாலிட்டி அந்த நிமிஷத்தில் அவனுக்கு இருக்காது. சுவாமி சித்பவானந்தர் எங்கள் ஃபவுண்டர் பிரசிடென்ட் இந்த மாதிரி காட்சிகளை அவர் வாழ்க்கையிலே பார்த்துருக்கணும். அவர் சொல்றாரு, இங்க பாருங்க, இப்ப இருக்கக்கூடிய இந்த கல்வி, வெள்ளைக்காரன் விட்டு சென்ற இந்த கல்வி, பெற்றோரிடம் மாணவர்கள் பக்தியாக இருக்க வேண்டும் என்ற போதனையை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. நல்ல உதாரணம் கர்ணன். கர்ணன் துரோணாச்சாரியார் வச்ச அந்த பெரிய அந்த வில்வித்தை போட்டியில பங்கெடுக்கிறான். அர்ஜுனனை விட மிக திறமையாக செயல்படுறான். ஆனாலும் கூட அவனை எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க. கேலி கிண்டல் அவமானம், தலை குனிய வைக்கிறாங்க. முக்கியமா பீமனும் அர்ஜுனனும் சேர்ந்துக்கிட்டு. அப்போ துரியோதனன் என்ன பண்றான், தன் இவனை இப்போதே அங்க தேசத்திற்கு நான் அரசனாக மாற்றுகிறேன், பராக்கிரமம் மிக்கவன் சத்திரியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கிரீடத்தை எடுத்து அவன் தலையில வைக்கிறான். உடைவாளை எடுத்து அவங்கிட்ட கொடுக்கிறான். அந்த சமயத்துல ஒரு வயசான கிழவன் ஒரு குச்சி வச்சு ஆட்டிக்கிட்டே அப்படி வர்றாரு. அதிரதன், கர்ணனோட அப்பா. அவரை பார்த்த உடனே இவன் அப்பா அப்பா அப்படின்னு கதறிக்கிட்டே போய் அவன் காலில் விழுந்து அந்த கிரீடத்தையும் அந்த வாளையும் அவர் காலில் வச்சு ஆசீர்வாதம் வாங்குறாரு. எவ்வளவு அவமானம் இருந்தாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படலை. இந்த பெற்றோர் மீது கர்ணன் கொண்ட பக்தி எல்லா மாணவர்கள்ட்டையும் இருக்கணும்.